சரியான கஷ்டமண்ணா. அவர் என்னைய விட்டுட்டு போயிட்டாரு. நான் ஒரு பிள்ளையத்தான் வச்சுட்டு இருக்கேன்.
ம்.
இந்த வீடு உடைஞ்சு போயிட்டு மழை வந்து அந்த வீட்டுக்குள்ளே படுக்கலாம இருக்கு. சரியான கஷ்டமா இருக்கு. எம்பி ஸ்கூல்லாம் வேலைக்கு போகிறேன் நான், செலவுக்கும் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைய வச்சுட்டு நான் சரியான கஷ்டப்படுறேன். கொத்தரும் என்னை அண்டை பிடிக்கிறதும் இல்லை. இந்த வீட்டுக்குள்ளே மழை வந்தால் துப்புரவா இருக்கலாம் இருக்கு. சரியான கஷ்டமா இருக்கு. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க. எல்லா இடத்தையும் போய் கதைச்சி பார்த்தேன்னா யாரும் எனக்கு உதவி செய்கிற மாதிரியே இல்லை.
ம்.
ஜிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக கதைச்சேன் நான், சமுர்த்தி மூலமாக கதைச்சேன் நான், எனக்கு யாருமே உதவி செய்கிறாங்க இல்லை. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க.
உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு வீடுல வந்து வாழ்றன்றது வந்து நினைச்சு கூட பார்க்க இல்லாத ஒரு விஷயம். மேலே வந்து கூரை வந்து இல்லை, சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளவுக்கு வந்து வேலி போடலை. டொய்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட்டு கதவு இல்லை, டொய்லெட் எல்லாமே வந்து உடைஞ்சிருக்கு. அதே போல் வந்து அக்காவுக்கு வந்து 30 வயசு இளம் வயசுலேயே வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இவங்களை விட்டு வந்து பிரிஞ்சு வந்து போயிட்டாங்க. அதோட ரைட், இப்போ நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வந்து நிற்கக்குள்ள வந்து பாருங்கண்ணே, இதுதான் என்ட்ரன்ஸ். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிற்கக்குள்ள தலையில வந்து தட்டுப்படுது, குனிஞ்சு தான் வந்து போகணும். இங்கே சைடு எல்லாமே வந்து உடைஞ்சு விழுந்து கிடக்கு, எல்லாமே உடைஞ்சு. இது வந்து இப்படி மேலே உயர்ந்திருந்ததா?
ஓ.
அந்த சரியான ஒரு அளவில் வந்து சொல்ல இயலாது. ஒரு அண்ணளவா சொல்றேன்னு சொன்னா ஒரு 1,50,000 மாதிரி வந்து இருக்கும் என்று சொன்னால் இதை வந்து ஃபுல்லாவே வந்து கோபிசம் ஃபுல்லா வந்து 1.5 2 லட்சம் வேணும். ஏன்னா அந்த நல்ல கைமரங்கள் வந்து போட்டு ஓடெல்லாம் வந்து திரும்பி வந்து புதுசாக வந்து போட்டு இந்த இருக்கிற தகரம் எல்லாமே வந்து அடிச்சு கொடுக்கலாம். ஒரு 2 லட்சம் ரூபா மாதிரி, 1,50,000 அல்ல வந்து ஒரு 2 லட்சம் ரூபா இருக்கும்னு சொன்னா இந்த இருக்கிற அக்காட பிரச்சனையை வந்து முடிச்சு கொடுக்கலாம். Hi hello guys, welcome back to BattiBoyz. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2:50 காலையிலேயே வந்து நேரத்தோட வந்து எனக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. சித்தாண்டியில் ஒரு ஃபேமிலி ஒன்று இருக்குது. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களோட இருக்கிற கூட வீடு வந்து இல்லாமல் ஒரு ஒரு நார்மலாக கட்டுப்பட்ட ஒரு வீட்டில் வந்து இருக்கிறாங்க. மேலெல்லாம் வந்து அந்த ஓடு இல்லாமல் வந்து உடைஞ்சிருக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு கூரை ஒன்று கட்டித்தரணும் என்று சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், நான் நேரில் வந்து ஒருக்கா வந்து பிரச்சனையை வந்து பார்க்கணும், பிரச்சனையை பார்த்துட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஆராய்ஞ்சிட்டு தான் இதுக்கு என்னால் முடிவு சொல்ல இயலும். அதே போல் வந்து ஃபர்ஸ்ட்டாக நான் வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து பார்த்து அதை ஒரு வீடியோவாக எடுத்து யூடியூப் சேனல் ஊடாக வந்து போடுற மூலமாக அந்த இருக்கிற வீடியோவுக்கு வந்து உதவிகள் எதுவும் வந்தால் அவங்களுக்கு வந்து நான் உதவி செஞ்சு தருவேன் என்று சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து 2:51 நான் இப்போ வெளிக்கிட போகிறேன். மட்டக்களப்புலேருந்து வெளிக்கிட்டு சித்தாண்டி போக போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர், அரை மணி நேரம் ஓட்டம். எப்படி ஒரு 3 மணிக்கு வந்து அங்கே போய் சேர்ந்துருவேன். இனி போகிற வழியில் என்னெல்லாம் விஷயங்கள் பார்க்க போகிறேன்னு, அடுத்தது அவங்களுக்கு உண்மையாகவே என்ன என்ன பிரச்சனை வந்து இருக்குது, அவங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படியான ஒரு தீர்வை வந்து கொடுக்க போகிறோம், எல்லா விஷயத்தையும் இந்த இருக்கிற வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. கட்டாயம் இந்த இருக்கிற வீடியோ வந்து யாராவது புதுசாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போக.
கைஸ் ஃபைனலாக வந்து அக்கடை வீட்டை வந்துட்டோம். அக்கடை வீடை வந்து பாருங்க, பைத்திரம் காட்டுங்க வீடு. இதெல்லாம் என்னடாப்பா இருக்கிறாங்க கடவுளே, காட். யாரும் இல்லையா வீட்டில்? நீங்க மட்டும்தானா? நான் இப்போ கால் பண்ண ஒரு ஆள் காய்ச்சி ஒரு ஐயா ஒரு ஆள். அப்ப எங்க
அப்பா அந்த அவங்களோட வீட்டுக்கு தான் அவங்களோட தங்கச்சாக்களோட வீட்டை போயிட்டாரு.
எங்க நீங்க?
தம்பியை இதுக்கு
இங்க தங்கில இருக்கிற நீங்க? ஆ,
மழை வந்தா தங்கி போகணும் அம்மா
அங்க ஒரு
அதுக்குள்ள தூங்கல ஐயா. மழை வந்தா வீட்டை பாருங்க.
சரி ஒரு வாங்கலாம், ஒரு கதைப்போம். சரி, இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட அக்கடை வீட்டை வந்து வந்துட்டோம். வீடு வந்து பின்னுக்கு இருக்கு. நான் வீட்டுற வீடியோ வந்து தனியாக வந்து காட்டுறேன். அக்கா உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஜோகேஸ்வரி.
யோகேஸ்வரி. Right, okay. Yoga அம்மா நம்ம அங்கே புதூரில் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி யோகேஸ்வரி. சரி, நீங்கள் இப்போ எவ்வளோ காலமா அம்மா இங்கே இருக்கிறீங்க?
நான் வந்து 30 வருஷம் அந்த வயதுல இருந்து இங்கே இருக்கேன்.
உங்களுக்கு இப்போ 30 வயசா?
ஓ,
ரைட், ஓகே. அப்போ அக்கா அப்போ இங்கே இருக்கிறீங்க. அப்போ உங்களோட ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாரு.
இப்போ எவ்வளோ காலம்?
ஒரு 4 மாதம்.
4 மாதமாக வந்து விட்டுட்டு போயிட்டு.
ஓ, பொடியன் ஒரு ஆம்பளை பொடியன் இருக்கேன்.
அவருக்கு எத்தனை வயசு?
6 வயசு, முதலாம் ஆண்டு படிக்காரு.
முதலாம் ஆண்டு படிக்கிறேன். இப்போ நீங்களும்
தம்பியும் அப்பாக்களோட இருக்கிறேன்.
தம்பியும் அப்பா அவங்களோட அப்பாவோட தான் இருக்கிறீங்க.
ஓ, அம்மா எல்லாம் இருக்கு, தங்கச்சி.
அம்மா இருக்கா உங்களுக்கு? சரி, அப்போ இங்கேயா நீங்கள் தங்கி இருக்கிறீங்க இந்த வீட்டில்?
ஓ, இங்கே இருக்கிறேன். அம்மால வந்தா அம்மாக்கள ஹோட்டலுக்கு போகிறோம்.
அம்மாவோட வீடு எங்கே இருக்கு?
அம்மா கூட ரயிலுக்கு எங்கால இல்லை கொட்டில்.
அவங்களோட வீடு கல்லு வீடா? கொட்டில் எங்கே இருக்கு அது?
இந்த ரயில்வேக்கு எங்கால நீங்கள் ஸ்கூலுக்கு அந்த ரோட்டில்.
நீங்கள் என்ன தொழில் செய்றீங்க?
நான் கெம்பே ஸ்கூலில் கிளினிக் போகிற வேலை.
இது என்னண்டா இப்போ அங்கேயே பார்த்து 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 காய்க்க வேணாம், சரியா?
ம்
இப்போ நான் இவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு வந்தது வந்தாக்கா இந்த விஷயத்துக்குள்ள வாங்க, விஷயத்துக்குள்ள வாங்க, அவங்கள விடுங்க, அவங்க அப்படிதான் பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ம்
என்னண்டா இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டு இருக்கிறோம், எங்கள் ஏரியாவில் இருக்கிறாங்களாம் அப்படியே ரவுண்டில் வந்து நின்றுட்டு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ம்
ரைட், அப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். என்னண்டாக்கா நான் இப்போ மட்டக்களப்பிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு வந்த விஷயம் உங்களோட பிரச்சனைகளை வந்து நான் வந்து கேட்கறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஓ
ஸோ வந்து நான் கேட்குற கேள்விக்கு ஒன் வேர்ட் ஆன்சர் வந்து சொல்லாமல் உண்மையாக இருக்கிற விஷயங்கள், உங்களோட கஷ்டங்கள், உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்ற விஷயத்த சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட்டாக வந்து உங்களோட கேள்வி கேட்பேன், அதே பிறகு உங்களோட விஷயங்களை சொல்லுங்க, சரியா?
சரி. ம்
அது இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் கெம்பே ஸ்கூலில் வேலை செய்கிறேன்.
கேம்பஸில் எங்கே வந்தாருங்கள கேம்பஸ்?
ஓ,
அங்கே எவ்வளோ சம்பளம்?
எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா. 10ஆம் தேதி 10ஆம் தேதி வந்துடுவாங்க. இந்த மாதம் 5ஆம் தேதி போய் சேர்ந்தேன் நான் 24,000 ரூபா காசு சேர்ந்தாங்க.
இப்போ ஒரு நாள் லீவ் எடுத்தா இல்லை மாதத்துக்கு எவ்வளோ வரும்?
இல்லை, அதால் மாதத்துக்கு 30. அதில் இடிஎஃப் காசு ஒரு நாளைக்கு 60 ரூபா கழிப்பாங்க.
கழிஞ்சப்போ எவ்வளோ வரும்? 25 வருது, 24 வரும்.
24 எடுத்தேன்.
இப்போ எவ்வளோ காலம் வேலை செய்றீங்க?
இந்த மாதம் தான் போய் சேர்ந்தேன்.
இந்த மாதம் தானே செஞ்சேன். அப்போ அதுக்கு முதல்ல என்ன செஞ்சீங்க?
ஓ, அப்பாக்களோட சாப்பாடு.
அப்பா என்ன செய்றீர்?
அப்பா கூலி வேலைக்கு போகிறோம்.
அவருக்கு எவ்வளோ உழைப்பு வரும்?
அப்பாவுக்கு ஒரு நாளைக்கு 1500 ரூபா 2000 ரூபா வரும். அது அவங்களோட குடும்பத்துக்குள்ளான்னு இது செய்யுது. அதால் நானும் போய் சாப்பிட்றேன்னு போட்டு நான் மகனை பார்க்கணும் தானே.
மகன் இப்போ எத்தனை ஆண்டு படிக்க சொன்னீங்க?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. இப்போ நல்லா படிக்கிறீரா?
ஓ படிப்பார் அவர்.
எத்தனாம் ஆண்டு அவரு?
இப்பானே முதலாம் ஆண்டு, இன்னும் டெஸ்ட் ஒன்றும் இல்லை, எழுத்து மட்டும்தான் கொஞ்சம் வாசிக்க தெரியாது.
முதலாம் ஆண்டு. ஆ ஆ ஆ இப்போ வாசிக்க தெரியாது. கிளாஸுக்கு ஒன்றும் அனுப்பல நீங்கள்?
கிளாஸ் சேர்ச்சியில் திட்டத்தில் அவங்க எடுத்திருக்கு அவர்.
ம்.
அதெல்லாம் இன்னும் ஒன்று உதவி செய்யலை. அவங்கள்கிட்ட போய் கதைச்சேன் நான், இந்த வீட்டை திருத்தி தாங்க ஒருத்தருமே எனக்கு உதவி.
யார்கிட்ட காய்ச்ச நீங்கள்?
அங்கே சேர்ச்சியில் தம்பியை திட்டத்தை ஓ அவங்க அந்த திட்டத்துக்கு செய்ய மாட்டாங்களாம் உதவி என்று சொன்னாங்க.
சேர்ச்சில். ஓகே. ம் ம்.
சமுத்தியில் போய் கதைச்சேன் நான், அவங்களும் உதவி செய்கிற மாதிரி இல்லை.
செய்கிற மாதிரி.
ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போனான், சமுத்திக்கு போனான், ஒருத்தர் உதவி செய்யலை.
ம்
பிறகு தான் அந்த சீதாக்காண்டி சொல்லி என்னோட வேலை செய்கிற அவகிட்ட சொன்னேன், ஃபோட்டோ கொடுத்து அனுப்பிட்டாங்க. அனுப்பு.
ம். இது வந்து இந்த வளவு வந்து உங்களோட சொந்த வளவா?
ஓ வேண்டவள.
ஆ வீடு உங்களுக்கு தான்.
ஓ வீடும் எனக்கு தான்.
இது இப்படித்தானே இருந்தது முதல்ல இருந்தே?
ஓ ஓ அப்போ அங்கே கல்யாணம் கட்டக்குள்ள கொஞ்சம் வேலையே அது இதெல்லாம் இருந்தது.
இப்படித்தானே இருந்தது இல்லாட்டி? ம் ம்.
அவன் ஒன்றும் பார்க்கல. அவன் விட்டு போட்டு போனதுக்கு பிறகு இப்படி தான் கிடக்கு.
இப்படித்தான் இருக்கு.
ம்.
இது என்ன காரணத்துல உடைஞ்சது வீடு?
இது அந்த மரம் ஒன்று இருந்தது, அந்த பனை மரம் ஒன்று. ஓ அதால இருந்து பனம் கவுழுந்து உளுந்து ஓடு உடைஞ்சு உடைஞ்சு சிலாகையெல்லாம் இறந்து போயிட்டு.
பனைமரமா? எல்லாரும் இருந்த வீடு. இப்போ மேல வந்து கோபிசம் வந்து போட்டா சரி என்ன?
ஓ எனக்கு அப்படியாவது உதவி செஞ்சிருந்தாங்க.
ஆ எவ்வளோ கேட்குறாங்க கோபிசம் போடுறதுக்கு?
தெரியாது தெரியாது இல்லை, கையில காசு இல்லை தானே, அதால நான்
தெரியாது. நீங்க விசாரிச்சு பார்க்கல? ஆ எவ்வளோ போகும்னு சொல்லுங்க அவங்களோட அண்ணன்.
தெரியாது தெரியாது.
ஆ தெரியாது என்ன? ம். எங்க இது இப்போ உங்களோட மகன் எங்க?
மகன் இதுக்கு சேச்சிக்கு கொண்டு போனவங்க இன்னும் கூட்டி வரல. நான் வேலைக்கு போன மாதிரி தானே வந்தேனா.
ஆ சரி சரி. இப்போ என்ன இப்போ உங்களோட இன்றைக்கு சாப்பிட்டீங்களா?
ஓ அங்கே சாப்பாடு கேண்டீன்ல எடுத்து தருவாங்க.
இப்போ உங்களுக்கு சாப்பாடு ஒரு பிரச்சனையும் இல்லை?
சாப்பாட்டுக்கு இல்லை, இங்கே வீட்டை வந்தால் தான் சாப்பாட்டுக்கு கஷ்டம்.
வீட்டை வந்ததா?
ஓ அங்கே சேச்சியில் சொல்லி அந்த இதில் கேம்பஸ்குள்ளே வேலை செய்கிற இடத்த சாப்பாட்டுக்கு சொல்லிக்காங்க, அவங்க ஃப்ரீயாக தருவாங்க. சில நேரம் சீத்தாங்க அவங்க கதைச்சிக்காங்க.
ஆ
இங்கே வந்தால் தான் சாப்பாட்டுக்கு கஷ்டம்.
அங்கே இந்த வீட்டுக்கு வந்ததான் சாப்பாடு கஷ்டம்.
ஓ
அங்கே இப்போ கேண்டீனுங்க நீங்கள் வேலைக்கு வந்து போக்குள்ள வந்து அங்கே ஓகே.
ஓ காலையில மதிய சாப்பாடும் தருவாங்க.
மகனுக்கு
மகனுக்கு இங்கே அம்மா அங்கே சமைச்சிருந்தா அங்கே சாப்பிட்டு திரிக்கிறாங்க.
பிள்ளைகளுக்குரிய ஸ்கூல் பேக்கெல்லாம் இருக்கா? அப்படி எனக்கு இருக்கா?
இல்லை சுவாட்டாவெல்லாம் பிஞ்சு போயிட்டு கையில் காசு இல்லை தானே, எடுத்து தோடெல்லாம் ஈடு வச்சேன் நான் சாப்பாட்டு கொண்டும் இல்லாமல் அதெல்லாம் விலைக்கு எடுத்தேன்.
ம் ம்
பஸ் காசையும் எடுத்தேன், கையில் காசு இல்லை.
ம். இப்போ எவ்வளோ வச்சுருக்கீங்க செலவு கையில்?
இப்போ 1000 ரூபா தாரி.
1000 ரூபா தர.
ஓ நீ 10ஆம் தேதி
இப்போ கேம்பஸ்ல வந்து ஒவ்வொரு நாளும் தராங்களா காசு?
இல்லை 10ஆம் தேதி தருவாங்க மாதம்.
ஒவ்வொரு மாதம் 10ஆம் தேதி சம்பளமாக தராங்கண்ணே.
ஓ ஓ
உங்களுக்கு பெர்மனண்ட் அது உங்களுக்கு நிரந்தரமாக தந்திருக்காங்களா வேலையை?
ஓ நிரந்தரமாக செய்யலாம்.
நீங்கள் இவ்வளவு மட்டும் இருக்கலாம்.
ஓ விலகுறண்டா லெட்டர் கடிதம் கொடுத்து தமிழகம்
கடிதம் கொடுத்தா அவ்வளோ. நீங்கள் வெளிநாடுகளுக்கு ஒன்றும் போகிற ட்ரை பண்ணலையா?
ட்ரை பண்ணி நான் ரத்தம் காணாது,
ஆ ரத்தங்கான விலங்குல எனக்கு
ரத்தம் காணாம எனக்கு ரத்தம் இல்லையாமன்னு சொல்லி போகலான்னு சொல்லிட்டாங்க.
உடம்புல. ஆ அந்த மெடிக்கல் டெஸ்ட்ல பாஸ் பண்ணல. சரி, வேற என்ன பிரச்சனை இருக்கு அக்காவுக்கு?
வேற அந்த இதயத்துல சின்ன ஒரு ஓட்டம் இருக்கு, அதை சொல்ல ஒன்னாண்டிக்காரு.
ஆ ஆ அது சரி. வேற
வேறு ஒன்றும் இல்லை.
வேற என்ன உங்களுக்கு தேவை இருக்கு?
வேற வீட்டுக்கு தான் எனக்கு வீடு கட்டி தந்தாலே காணும், இந்த திருத்தி தந்தாலே காணும். ஏனண்டா மழை வந்தா ஆக்கள வீட்டை போகல, அதையும் இதையும் கதைப்பாங்க. நம்மளோட பிள்ளையும் தனகிற கொஞ்சம் வந்தா பிள்ளைகளோட சேர்ந்தா அடிபுடி சண்டை பிடிச்சி திட்ட.
சண்டை பிடிக்குதா?
ம்.
யாரு?
பிள்ளைகளோட சேர்ந்தா சண்டை பிடிக்கிறது.
இவ உங்களோட மகன்?
ஓ.
ஆ.
அதால ஒருத்தரும் பட்டு நமக்கு அதில் சேர்க்க சண்டை பிடிக்க மாட்டாங்க.
ஒருத்தரும் சேர்க்குறாங்க இல்லையா?
ம்.
ம்.
அடிக்கிறதாம் அடிக்கிறதாம் அப்படி சொல்லுவாங்க.
அதான் உங்களோட மகன் வந்து சண்டைக்கு போறா.
ஓ, பிள்ளைகளோட சேர்ந்தா அடிச்சு அது இது செஞ்சா சண்டை பிடிக்கிற.
ஆ. ம் ம். எத்தனாம் ஆண்டு?
முதலாம் ஆண்டு.
சின்ன ஆள். ம். சரி, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. ம்.
எனக்கு சரியான கஷ்டம்னா அவர் என்னைய விட்டுட்டு போயிட்டாரு. நான் ஒரு பிள்ளையத்தான் வச்சு திரிக்கேன்.
ம்.
இந்த வீடு உடைஞ்சு போயிட்டு மழை வந்து அந்த வீட்டுக்குள்ளே படுக்கலாம் இருக்கு. சரியான கஷ்டமா இருக்கு. எம்பி ஸ்கூல்லாம் வேலைக்கு போகிறேன், நான் செலவுக்கும் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைய வச்சுட்டு நான் சரியான கஷ்டப்படுறேன். கொத்தரும் என்னை அண்டை பிடிக்கிறதும் இல்லை. இந்த வீட்டுக்குள்ளே மழை வந்தால் துப்புரவா இருக்கலாம் இருக்கு. சரியான கஷ்டமா இருக்கு. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க. எல்லா இடத்தையும் போய் கதைச்சி பார்த்தேன்னா யாரும் எனக்கு உதவி செய்கிற மாதிரியே இல்லை.
ம்.
ஜிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக கதைச்சேன் நான், சமுத்தி மூலமாக கதைச்சேன் நான், எனக்கு யாருமே உதவி செய்கிறாங்க இல்லை. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க.
இந்த கவர்மெண்ட் மூலமா காசுகள் வரும் தானே அக்கா? அந்த இப்போ விதவைகளுக்குரிய காசு, இப்போ கியூஆர் காசு, அந்த காசுலாம் வர்றது தானே?
எனக்கு நித்தாட்டி போட்டாங்க. 2500 ரூபா தந்து எனக்கு நித்தாட்டி போட்டாங்க.
அது ஏன்னு பண்ணவங்க?
தெரியல, இதாம் என்ன வருமானம் கூடினதாமன்னு சொல்லி வந்திருக்காமன்னு சொல்லி அதை நித்தாட்டி போட்டாங்க.
என்ன வருமானம் கூட என்ன விலங்கல்ல உங்களுக்கு அந்த வார காசு, அந்த சம்பள காசு?
ஓ, அந்த இது குறைவாமன்னு சொல்லி நித்தாட்டி போட்டாங்க.
ஆஹா.
சரியான கஷ்டமா இருக்கு. அதால நான் வேலைக்கு போகிறது, எடுக்கிற சம்பளமும் காணாது.
ம் ம் ம். இப்போ இதுக்கு மேலே வந்து கூரையை வந்து போட்டுறா சரி என்ன?
ஓமண்ணா, சரியான மழை வந்து டொய்லெட் பிரச்சனை இல்லை, அதை பாவிக்கலாம்.
போட்டு டாய்லெட்டும் ம்
சரியான கஷ்டம். மழை வந்தால் தான் வீட்டுக்குள்ளே படுக்கலாம் வரைக்கும் ஒழுக்கும்.
ம். உள்ளுக்குள்ள போய் சாமான்லாம் இருக்கா வீட்டுக்குள்ள?
ஓ.
ஆ.
ஓ.
சமையலுக்குரிய சாமான்
சமையலுக்குரிய சாமான் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. அவ எப்படி எங்க சமைக்கிறப்ப?
ஒன்றும் இல்லை. அங்கே பக்கத்தில் வாங்கி சாப்பிடுத்து இரவையில் படுத்து போட்டு வேலைக்கு போகிறேன்.
பக்கத்துல வாங்கி சமைக்கிற விலங்குல சொல்லு.
பக்கத்தில் வாங்கி சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகிறேன்னா.
உண்மையாவா?
ஓ.
இப்போ உங்களுக்கு இப்போ அந்த மண்ணு அடுப்பு ஒன்றும் இல்லை?
ஒன்றும் இல்லை. இல்லை, அடுப்பில் இது செய்கிறது.
என்ன அடுப்புண்டா?
கொல்லி.
கொல்லி அடுப்புல.
ஓ.
அம்மா டீம் இல்லையா அடுப்புண்ணும்?
அம்மாக்கள்கிட்ட ஒருத்தருக்கிட்டையும் இல்லை.
மண்ணெண்ண அடுப்பு ஒன்றும் இல்லை.
ஒருத்தருக்கிட்டையும் இல்லை.
ஆ.
கொல்லி தான் எடுத்து இது செய்கிறது.
சின்ன ஆளுக்கு வந்து உடுப்புலாம் இருக்கா?
உடுப்பு 2-3 தான் இருக்கு. போக்குவரத்துக்கான உடுப்பு ஒன்றும் இல்லை.
போக்குவரத்துக்குரிய உடுப்புகள் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. வாங்குறதுக்கும் காசும் இல்லை.
ம். இப்போ எவ்வளோ காலம் இப்போ ஒரு நல்ல ஒரு உடுப்பு வாங்கணும்னு சொன்னா?
கஷ்டமா இருக்கு. தைப்பொங்கல் சித்திரம் வந்தால் மட்டும்தான் வாங்கி எடுக்கிறேன்.
ம்.
சரியா?
அந்த டைம் மட்டும் தான் வாங்குறேன்.
ஓ சரியா.
மற்றபடி வேறு டைமில் வாங்குறதில்ல.
இல்லைண்ணா, அது கையில் காசு இல்லை தானே.
ம்.
நான் விட்டுட்டு போனதால உனக்கு ஒன்றுமே இல்லை. வீடு வச்சு தான் சாப்பிட்டு இருந்தேன் நான். இப்போ அதுக்கும் இல்லாம இருக்கு.
கல்யாணம் கட்டுறதுக்கு முதல்ல எப்படி இருந்தீங்க?
அம்மா அப்பாவோட சாப்பிட்டு இருந்தேன் நான்.
ம். நல்லா இருந்தீங்களா?
இப்போ இவன் கட்டினத்துக்கு அப்புறம் விட்டதுக்கு அப்புறம் அவங்களும் என்னைய பார்க்குறதும் இல்லை, ஒன்று செய்கிறதும் இல்லை.
அப்படியே கை கழுவி விட்ட மாதிரி விட்டுட்டாங்க.
ஓ
ம். சரி, அக்காட பிரச்சனை வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ ஊடாக வந்து கேட்டிருப்பீங்கண்ணே. அக்காட வீடை வந்து இந்த வீடியோலேயே வந்து நான் வந்து இணைச்சி வந்து போட்டு விட்றேன். உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு வீடுல வந்து வாழ்றன்றது வந்து நினைச்சு கூட பார்க்க இல்லாத ஒரு விஷயம். மேலே வந்து கூரை வந்து இல்லை, சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளவுக்கு வந்து வேலி போடலை, டொய்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட்டு கதவு இல்லை, டொய்லெட் எல்லாமே வந்து உடைஞ்சிருக்கு. அதே போல் வந்து அக்காவுக்கு வந்து 30 வயசு இளம் வயசுலேயே வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இவங்களை விட்டு வந்து பிரிஞ்சு வந்து போயிட்டாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி தம்பி வந்து இருக்கு. அவர் வந்து முதலாம் ஆண்டு வந்து படிக்கிறார்.
முதலாம் ஆண்டு
அவர் வந்து
பேக்கு கூட இல்லைண்ணா. அவ்வளோ கஷ்டமா இருக்கு. சூவாட்டா ஒன்று கூட இல்லை.
ஸ்கூல் ஒன்றும் இல்லை, பேக் கூட இல்லை, ஸ்கூல் பேக் கூட இல்லையா?
ஓ ஒன்றுமே இல்லை. இல்லை, எல்லாம் பிஞ்சு தானே.
ம். சரி, யோசிக்க. ஸ்கூல் பேக் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து மகனுக்குரிய ஸ்கூல் பேக் வந்து நான் வாங்கி தருவேன், சரியா?
சரி.
அதை வந்து நான் வாங்கி தருவேன். ஏனெண்டா என்னால் முடிஞ்ச உதவியை வந்து நான் இந்த வீடியோ ஊடாக வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு போவேன். ஏனெண்டா வாக்கு தந்துட்டு போயிடலாம். நான் உங்களுக்கு அந்த ஏற்கனவே சொன்ன தானே ஒரு விஷயம் வந்து, இப்போ உங்களோட பிரச்சனையை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து என்னால் போட இயலும். இந்த வீடியோ பார்த்து யாராவது வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த உதவியை என்னால் தர இயலும், சரியா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன விஷயம்தான். அக்காட மகன் வந்து முதலாம் ஆண்டு வந்து படிக்கிறார். அவருக்கு வந்து ஸ்கூல் பேக் கூட இல்லை, கொப்பி இல்லை, ஷூ இல்லை, ஆளுக்கு ஒழுங்காக போய் படிக்கிறதுக்குரிய எந்த ஏற்பாடும் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் படிப்புன்றது வந்து எவ்வளோ முக்கியம்னு சொல்லி. அதே போல் இந்த வீடை வந்து கட்டி கூட கொடுக்கலாட்டியும் அந்த பிள்ளைகளுக்குரிய அந்த உடுப்பாக இருக்கலாம், அந்த ஷூவாக இருக்கலாம், பேக்காக இருக்கலாம், அதுக்குரிய ஒரு உதவியை வந்து மாதாந்தமும் கொடுக்கலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற அக்கா வந்து கேம்பஸில் வந்து கிளீனிங் வேலை தான் செய்கிறாங்க. இப்போ கிளீனிங் வேலை செய்கிறதுனால ஒரு நாளைக்கு 1000 ரூபா அப்படி வரும். அதில் வந்து அந்த இபிஎஃப் இடிஎஃப் வந்து வெட்டுப்பட்டு ஒரு 24,000 ரூபா சம்பளம் தான் இந்த இருக்கிற அக்காவுக்கு வந்து வந்து கொண்டிருக்கு. அப்போ இவங்க இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவடி வேம்பு. மாவடி வேம்புக்கு தான் நான் வந்து இப்போ அக்காவோட வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த வீடியோலையே ஏன் அழுறீங்க? அழாதீங்க அக்கா, சரியா? ஒன்றும் யோசிக்காதீங்க, நான் வந்துட்டேன் தானே. இப்போ என்னண்டா, இப்போ நம்மட உறவுகள் எல்லாரும் பார்ப்பாங்க தானே இந்த வீடியோ விளங்குதா? அவங்க அதை பார்க்கக்குள்ள உங்களோட உண்மைத்தன்மை, நீங்கள் சொல்கிற விஷயங்களை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு.
நான் எல்லா இடத்தையும் போய் கதைச்சு பார்த்தேன்.
ம்
நான் சமத்தில கூட கதைச்சு பார்த்தேன்னா எனக்கு சரியான கஷ்டமா இருக்கு. இந்த வீட்டையாவது திருத்தி தாங்க.
ம்
ஒருத்தர் உதவி செய்யற மாதிரியே இல்லை.
ஜிஎஸ்டி கட்டிங்களா?
எல்லாருக்கிட்டையும் கேட்டு போட்டோ பிடிச்சி தரட்டான் அனுப்பினா 2500 ரூபா தந்தாங்க ஜிஎஸ் மூலமா.
ம்
அதை எடுத்து என்னென்ன செய்யற?
2500 வந்தாங்களா வீடை கட்டுறதுக்கு?
ஓ ஓ 2500 ரூபா தந்தவங்க.
ம் நீங்கள் சொல்லல ஏதோ ஏஜென்சி ரெண்டு.
நான் கொடுத்த நாங்கள் இது காணாதன்ட்டு சொல்லி நாங்கள் என்னம்மா செய்யறேன்னு காய்ச்சாங்க.
ம் ம் ம்
எல்லா இடத்தையும் போய் போட்டோவெல்லாம் பிடிச்சி அனுப்பினா ஒருத்தர் உதவி செய்யற மாதிரியே இல்லை.
ம் கிட்டத்தட்ட பவித்ரன் எவ்வளோத்துக்குள்ள முடியும்னு நினைக்கிறீங்க? அதை இதை போட்டு அடிக்கணும் என்ன, ஓடு போட்டு அடிக்கிறேன்.
எனக்கு அப்படி செஞ்சு இருந்தாலும் காணுமண்ணா.
கிட்டத்தட்ட நான் எந்த ஒரு அண்ணளவா, நான் எப்பயும் வந்து அந்த சரியான ஒரு அளவில் வந்து சொல்ல இயலாது. ஒரு அண்ணளவா சொல்றேன்னு சொன்னா ஒரு 1,50,000 மாதிரி வந்து இருக்கும் என்று சொன்னால் இதை வந்து ஃபுல்லாவே வந்து கோபிசம் ஃபுல்லா வந்து 1.5 2 லட்சம் வேணும். ஏன்னா அந்த நல்ல கைமரங்கள் வந்து போட்டு ஓடெல்லாம் வந்து திரும்பி வந்து புதுசாக வந்து போட்டு இந்த இருக்கிற தகரம் எல்லாமே வந்து அடிச்சு கொடுக்கலாம். ஒரு 2 லட்சம் ரூபா மாதிரி, 1,50,000 அல்ல வந்து ஒரு 2 லட்சம் ரூபா இருக்கும்னு சொன்னா இந்த இருக்கிற அக்காட பிரச்சனையை வந்து முடிச்சு கொடுக்கலாம். ஏன்னா பெரிய ஒரு பிரச்சனையை முடிச்சு கொடுக்கலாம். இந்த இருக்கிற பணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளால வந்து தர இயலாட்டியும் வந்து ஒரு 2-3 பேர் வந்து சேரக்குள்ள வந்து இந்த இருக்கிற காசு வந்து சேர்ந்து வரும். இப்போ இந்த இருக்கிற உதவியை வந்து இவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல வந்து முடிஞ்சளவு நாங்கள் தெரிந்தானே ஒரு வேலையை வந்து செய்கிறோம்னு சொன்னா மிக குறைஞ்ச விலையில தான் பார்ப்போம். அது 2 லட்சம்னா 2 லட்சத்துக்குள்ளேயும் முடியுமான்னு சொல்லி கேட்டா அதுக்குள்ள வந்து முடிஞ்ச அளவு மிச்சம் பிடிக்க தான் பார்ப்போம். மிச்சம் பிடிச்சி அதை கட்டி மிச்சம் இருக்கிற காசுக்கு வேறு எதுவும் செய்யலுமான்னு சொல்லி பார்த்து இந்த இருக்கிற அக்காவுக்கு வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுக்கணுமென்ற என்ற ஆசை. இந்த இருக்கிற வீடியோ வந்து பார்த்து யாராவது உதவி செய்ய விருப்பம்னு சொன்னா இந்த இருக்கிற யூடியூப்ல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபோன் நம்பர் வந்து இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க என்ன வந்து தொடர்பு கொள்ற மூலமா என்னோட நீங்க பேசலாம். இது இவங்களோட மேலதிகமான டீட்டெயில் வந்து வேணும்னு சொன்னா என்கிட்ட கேட்கலாம், நான் உங்களுக்கு சொல்லுவேன். எல்லாரும் சேர்ந்து கை கொடுப்போம். எல்லாரும் சேர்ந்து கை கொடுத்தோம்னு சொன்னா அக்கட வாழ்க்கையை மாற்றலாம். இந்த விஷயங்கள் அக்கா சொல்ற விஷயங்கள் அக்கா எப்படி சொல்றது, ஏண்டா நமக்கு நடக்கிற பிரச்சனை தெரியும் தானே. சில பேர் வந்து ஒரு உதவியை எடுக்கணுமென்றக்காக பொய் சொல்லுவாங்க, சில பேர் வந்து அப்படி இப்படி இப்படின்னு இருக்கு. அப்ப அக்காட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னை பொறுத்தவரையில நான் வந்து இந்த இருக்கிற விஷயம் எனக்கு வந்து ஒரு 3 நாளா வந்து நான் எல்லாரும் அனலைஸ் பண்ணிட்டேன். அனலைஸ் பண்ணி பார்த்த மட்டும் அக்கா சொல்றதெல்லாம் உண்மை, சரியா? அதனாலதான் இவர்த்துக்கிட்ட வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். ஸோ நீங்க யோசிக்க எனக்கு வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? ஒன்றும் விரும்பல.
இந்த வீட்டை திருத்தி தந்தாலே காணுமண்ணா.
வீடு தான் முக்கியம்.
ஏன்னாண்டா மழை வந்தா வீட்டுக்குள்ள படுக்க இல்லாது கஷ்டமா இருக்கு.
ம் மழை வந்த படுக்கையில். அப்போ இனி வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு திருத்தி கம்ப்ளீட்டாக வந்து இருக்கும்னு சொன்னால் நீங்கள் அம்மாட்ட வந்து போக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை
ரைட். அப்போ இதுக்கு வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக வந்து எதுவும் கம்பு எதுவும் போட்டு ஓலை மட்டை இல்லாட்டி தகரம் சரி அப்படி அடிக்கலாதா?
அடிக்கல, எல்லாம் இறந்துட்டு.
இல்லை இப்படி நம்ம இப்போ ஒரு கை மரம் இருக்குது தானே, கை மரத்தை போட்டுட்டு தகரத்தை அடிக்கலாதா? அப்படியா செய்யலாமண்ணே? எப்படியா செஞ்சு மறைச்சி தந்தா சரியானே?
எப்படித்தான் இந்த மழை இல்லாம இருந்தாலே காணுமண்ணா. அது வீட்டுக்குள்ள அப்படியே நிறைஞ்சு ஓடி வருது தண்ணி, அதுக்குள்ளார இது செய்யலாம்.
கீழே என்ன நிலமா போட்டிருக்கீங்க?
ஓ ஓ ஓ
வீடையும் ஒரு உள்ளுக்குள்ள பாவம் என்ன ஒருக்கா அப்படி வாங்கலாம் போய் உள்ள பாவமா வீடு வாங்களா. இந்த இருக்கு. இதெல்லாம் வந்து என்ன முதல் கட்டியா இருந்தது.
ஓ இதெல்லாம் வெடிக்குதண்ணா.
ஆ
இது ஃபுல்லா வெடிச்சு இது செய்து மழை வந்தா இதுக்குள்ள ஒரு ரூமுக்கு ஒழுங்கா படுக்க இயலாது.
ஆ
இங்க வந்து பாருங்க.
வா கவி, இங்க வர்றேன். இப்போ நாம இதுக்குள்ள வந்து நிக்கிறோம்னு சொன்னா அதுல இருந்து காட்டுங்க, என்ன காட்டுங்க. இப்போ இதுக்குள்ள வந்து நிக்கிறோம், கொஞ்சம் நேரம் கேட்க வரோம், கொஞ்சம் நேரம் வரோம்.
பாருங்க.
ரைட். இப்போ நம்ம இந்த வீட்டுக்குள்ள வந்து நிற்கக்குள்ள வந்து பாருங்கண்ணே, இதுதான் என்ட்ரன்ஸ். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல நிற்கக்குள்ள தலையில வந்து தட்டுப்படுது, குனிஞ்சு தான் வந்து போகணும். இங்கே சைடு எல்லாமே வந்து உடைஞ்சு விழுந்து கிடக்கு, எல்லாமே உடைஞ்சு. இது வந்து இப்படி மேல உயர்ந்து இருந்ததா?
ஓ ஓ எல்லாம் இறந்து உடைஞ்சிட்டண்ணா.
இறந்து கீழே விழுந்து கிடக்கு.
ஓ
பூமை இருக்கா பாப்பா? வாங்கலாம் போயிட்டு அப்படியே பூமை காட்டு.
இதுக்குள்ள தூங்கவே இல்லாது.
இதுக்குள்ளே
இப்படியே மழை வந்தாலே அவ்வளவு தண்ணியும் வந்துரும்.
வாங்கலாம் போய். இதுக்குள்ளண்ணே.
ஓ மழை வந்தா துப்புரா படுக்க இயலாது இதுக்குள்ள.
இதுக்குள்ள நார்மலா இப்போ ஓடு போட்டுருக்கீங்கண்ணே,
ஓ
நார்மலா இருக்கு. ஆனா
மழை வந்தா அப்படியே வருமண்ணா தண்ணி. மழை இல்லாட்டி தானே இந்த வீட்டுக்குள்ள நான் இது செய்யறேன். நான் மழை வந்தா ஆக்களை வீட்டாம போய் படுக்குது.
இந்த இருக்கு. இதெல்லாம் ஓட்டடாப்பா.
ம் அதால அப்படியே வரும் தண்ணி ஃபுல்லா நிறைஞ்சு நிறைஞ்சு வந்து இப்படியே வீட்டு பிராந்திக்குள்ள போ.
இது கீழெல்லாம் நிலம் தானே, இது பிரச்சனை இல்லை.
ஓ இது பரவாயில்லண்ணா, இதை மட்டும் செஞ்சு தந்தாங்கண்டா அண்ணா.
இல்லாட்டி இந்த ரூமுக்குரிய வேலையாவது இப்போ ஃபர்ஸ்டா முடிச்சாலும் ஓகேவா இருக்குமே.
ஓ ஓ ஓ
அதாவது இப்ப நீங்க இந்த ரூம்ல இப்ப இருக்கிறீங்க, அப்ப இதை மட்டும் முடிக்கணும்னா ஃபைவ்ல அவ்வளவு பூவாயிடா, கொஞ்சம் காசு தான் தேவைப்படும்.
ஓ
ஏண்டா ஒழுக்கம் மட்டும் இருக்கா, இந்த ரூம்ல இருக்க ஒழுக்கம் மட்டும் பாக்குறதுக்கு
ஓ எனக்கு ஒரு ரூம் கிளியர் பண்ணி தருவாங்கண்ணா.
தந்தானே இல்லை.
ஓ ஓ
அப்படி அடுத்த ரூமுக்கு போங்க, போங்களேன் பார். ம் அடுத்த ரூம். இதுல ஒன்றுமே இல்லையேடாப்பா.
இல்லைண்ணா, நான் படங்கு வாங்கி கட்டினா அது இறந்து போயிட்டு இந்த ஃபுல்லா உடைஞ்சிட்டு.
இந்த கடவுளே. ஃபுல்லா உடைஞ்சிட்டு.
ஓ இதான் நான் சமைக்கிற கொல்லி சாமான்.
இங்க வருங்க, இந்த இருக்கிற இதுல வந்து பைத்திர மேல வருங்க, ஒன்றுமே இல்லை.
இங்கால இருக்கிறத அப்படியே தூவானம் அங்கால அடிச்சு.
ஓ அப்படி.
அதாவது இந்த சைட்ல வந்து கொஞ்சம் மறைஞ்சிருக்கேனே, இந்த சைட்ல மறைஞ்சிருக்கு, இங்கால சைட்ல வந்து ஒன்றுமே இல்லை.
ஓ ஓ அப்படியே ஃபுல்லாக வருமா நான் வீட்டுக்கும் ஃபுல்லாக தண்ணி.
அப்படியும் நம்ம அதை போட்டாலேண்டா இங்கால தூவானம் வரும்.
துவானம் வரும். அதை அந்த ரூமை செஞ்சாலும் துவானம் மட்டும் வரும். என்ன இது என்ன இப்ப கொல்லியெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க?
ஓ சமைக்கிறதுக்கு இப்போ ஒன்றும் இல்லாதால சமைக்கல.
மழை பெய்ய போகுதுனே, இந்த வீடெல்லாம் நனைஞ்சிருக்கு.
காட்டு.
இதுல இருந்து தான் சமைக்கிறேன் நான் கொல்லியெல்லாம் எடுத்து. இப்போ ஒன்றும் கையில் இல்லாத சமைக்கிறது.
சமைக்கிறது. சரி, ஓகே, சரி, ஸ்டாப் பண்றேன்.
இவ்வளோ கஷ்டமா இருக்கு நான் போகிறதுக்கு. எல்லாம் உடைஞ்சு இல்லை, எல்லாம் உடைஞ்சி எல்லாம் இது செஞ்சுட்டு கஷ்டமா இருக்கு.
இது மேலே, இதுக்கு மேலேயும் ஒன்றும் இல்லைண்ணே.
இதில் டொய்லெட்டு போகல, இதில் விழுந்து கல்லுகளை தான் பாரமேத்தி வச்சிருக்கேன்.
ம் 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 ம்
எல்லாம் கஷ்டமா இருக்கு.
ம். இப்போ இதுல பிட்டு எங்க இருக்கு?
பின்னுக்கு.
இதுல பின்னுக்கா
ஓ
அந்த இருக்குண்ணே.
ஓ
இப்போ இதை வந்து பாவிக்கிறீங்களா?
பாவிக்கிறேன். வெள்ளம் வந்தா போக இயலாது சரியான. ஓ ஓ தண்ணி ஃபுல்லாக வந்துண்டா டொய்லெட் ஃபுல்லாக நிரம்பிடும்.
வெள்ளம் வந்த போயில அப்படி ஏறிடும். இப்போ இதை செய்யறேன்னு சொன்னா இதை இப்போ உயர்த்தணுமா? அப்படியா உயர்த்து கட்டணுமா மேலே?
ஓ ம் ம்
ஏன்னா வெள்ளம் வந்தா தண்ணி போகுதுண்ணே, அந்த பிரச்சனை இருக்கு.
ஓ
பாருங்க, டாய்லெட் கூட வந்து ஒரு அடிப்படை தேவைண்ணே. தண்ணி வசதி இப்போ
தண்ணி இந்த கிணத்துல இருக்கு. ஓ அடி பைப்பும் செஞ்சு வந்திக்காங்க ஒரு நிறுவனம்.
கிணறுல இருக்கு. அது யார் செஞ்சது? அப்ப அவங்க உங்களுக்கு இதெல்லாம் கட்டி தரலையே, கேட்கலையே?
அதெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்களான்னு சொன்னாங்க. யாருக்கிட்டையும் உதவி கேட்கட்டுமா?
அதெல்லாம் செஞ்சு தர மாட்டேன்ட்டாங்க, வீடு கட்டி தர மாட்டேன்ட்டாங்கண்ணே.
ஆமாம். ஓ.
சரி சரி சரி, ஓகே, ரைட். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்கிற டைம் வந்து வந்துட்டு, யாராவது வந்து இந்த வீடியோ வந்து பார்த்து உதவி செய்ய விருப்பம்னு சொன்னால் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். இதே போல் வந்து இன்னும் நிறைய ஹெல்பிங் வீடியோஸ் வந்து வாரக்கு எங்களோட BattiBoyz YouTube சேனலில் காத்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.